கருவினில் சுமந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கோபுரத்தில் ஏத்தி விட்டு என்ன அத்தனையும் மறந்து கன்னத்தில் அறைந்து கண்ணீரில் மிதக்க விட்டேன் உன்னை. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி போத்தச்ச என் காலு அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கு. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி ஒத்தச்ச என் காலு அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கு. கருவினில் சுமந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கோபுரத்தில் ஏத்தி விட்டு என்ன அத்தனையும் மறந்து கன்னத்தில் அறைந்து கண்ணீரில் மிதக்க விட்டேன் உன்னை. ஆசைப்பட்டு நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு என்ன புண்ணியம் செஞ்சேன் நானும் மகனா பிறந்த உனக்கு. ஆசைப்பட்டு நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு என்ன புண்ணியம் செஞ்ச நான் மகனா பிறந்த உனக்கு. நீ என்ன படிக்க வச்ச தாலியத்தான் வித்து உனக்கும் ஒன்றும் பண்ணலையே இந்த பாவி மகனை பெத்து. நீ என்ன படிக்க வச்ச தாலியத்தான் வித்து உனக்கு ஒன்றும் பயனில்லையே இந்த பாவி மகனை பெத்து. நான் ஆயிரம் முறை தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிடுவேன் என்ன, என் மனைவி பேச்ச கேட்டு தான் அடிக்க வந்தேன் உன்னை. நான் ஆயிரம் முறை தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிடுவேன் என்ன, என் மனைவி பேச்ச கேட்டு தான் அடிக்க வந்தேன் உன்னை. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதச்ச என் காலை அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கே. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதச்ச என் காலை அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கே. கருவினில் சுமந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கோபுரத்தில் ஏத்தி விட்டு என்ன அத்தனையும் மறந்து கன்னத்தில அறைந்து கண்ணீரில் மிதக்க விட்டே உன்னை. நெஞ்சில என்ன தாங்குன உன்னை விட்டுட்டு வந்தேன் தனியா. இந்த மண்ணுல இனி யாருமே இல்ல தாயே உனக்கு துணையா. நெஞ்சில என்ன தாங்குன உன்னை விட்டுட்டு வந்தேன் தனியா. இந்த மண்ணுல இனி யாருமே இல்ல தாயே உனக்கு துணையா. உன்னால தானே இந்த உலகத்துக்கு தெரிஞ்சேன். பின்னாடி உன்னை பார்த்ததும் ஓடி வீட்டில ஒளிஞ்சேன். உன்னால தானே இந்த உலகத்துக்கு தாயே நானும் தெரிஞ்சேன். பின்னாடி உன்னை பார்த்ததும் ஓடி வீட்டில் ஒளிஞ்சேன். சாமியை விட உயரத்தில இருப்பவதான் தாயி. சத்தியமா நீ தப்பு செய்யல, நான் தான் குற்றவாளி. சாமியை விட உயரத்தில இருப்பவதான் தாயி. சத்தியமா நீ தப்பு செய்யல, நான் தான் குற்றவாளி. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலை. அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கு. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலு. அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கு. கருவினில் சுமந்து கஷ்டப்பட்டு வளர்த்து கோபுரத்தில் ஏத்தி விட்டு என்ன அத்தனையும் மறந்து கன்னத்தில் அறைந்து கண்ணீரில் மிதக்க விட்டே முன்னே. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலே. அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கு. வெட்டி போடணும் அம்மா உன்னை எட்டி உதைச்ச என் காலே. அறுத்து போடணும் தாயே உன்னை திட்டின இந்த நாக்கு.